நூத்தி எழுபது தொகுதிகளில் போட்டியிடும் அதிமுக தொகுதி பட்டியல் வெளியீடு. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே கூட்டணி கட்சிகள் எத்தனை கட்சிகள் வந்தாலும் சரி, ஆனால் கூட்டணி ஆட்சிக்கு மட்டும் வழிவிட்டு கூட கூடாது. அதன் காரணமாக அதிமுக அதிகப்படியான தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்திருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் சமீபத்திலே பாஜகவின் முக்கிய தலைவராக கூடிய பி எஸ் கோயல் அவர்கள் கூட நமது அதிமுகவின் பொதுச் செயலாளர் கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரடியாக சந்தித்து பேச்சுவார்த்தையும் நடத்தியிருந்தார். அந்த பேச்சுவார்த்தையிலே உடன்பாடு எட்டப்பட்டிருப்பதாக செய்திகள் என்பது வந்தாலும், ஆனால் தற்சமயம் வரைக்கும் உடன்பாடு எட்டப்படலை அப்படின்னு தான் சொல்லியா. அதாவது அதிலே தொகுதி பங்கீடு என்பது பேசப்பட்டிருக்கிறது. அதில் அதிமுக நூத்தி எழுபது தொகுதிகளில் போட்டியிடும் என்றும், பாஜகவிற்கு இருபத்தி மூன்று, பாமகவிற்கு இருபத்தி மூன்று, அதே போல தேமுதிக வந்தால் ஆறு தொகுதிகள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்தால் அதற்கு ஆறு தொகுதிகள், ஓபிஎஸ்க்கு மூன்று தொகுதிகள், தமாகவிற்கு மூன்று தொகுதிகள் என தற்போது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி ஒரு முடிவுகளை எடுத்து வைத்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அதாவது நூத்தி எழுபது தொகுதிகளில் அதிமுக போட்டியிட்டு விட்டு மீதம் இருக்கக்கூடிய தொகுதிகளை அப்படியே பாஜகவின் கைவசம் ஒப்படைக்க போறாங்க. அதிலும் இருபத்தி மூன்று தொகுதிகளை மட்டும் பாமகவிற்கு ஒதுக்கிவிட்டு மீதம் இருக்கக்கூடிய இருபத்தி மூன்று பாஜக, ஒரு ஆறு தேமுதிக, ஆறு அமு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ஓபிஎஸ்க்கு மூன்று, தமிழ் மாநில காங்கிரஸ்க்கு மூன்று தொகுதிகள் என எடப்பாடி பழனிசாமி தற்சமயம் ஒதுக்கி வைத்திருக்கிறாராம். இதில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் ஓபிஎஸும் மொத்தம் வரவில்லை என்றால் அதில் ஒன்பது தொகுதிகள் என்பது இருக்கும். அந்த ஒன்பது தொகுதிகளில் பாஜக போட்டியிட விருப்பம் தெரிவித்துக் கொள்ளலாம். அப்படி வேறு ஏதும் கட்சிகள் வந்தால் அந்த ஒன்பது தொகுதிகளை அந்த கட்சிகளுக்கு மாற்றி கொடுக்கலாம் என எடப்பாடி பழனிசாமி அதிரடியான யோசனைகளை சொல்லி இருப்பதாகவும், அது தற்போது பாஜகவிற்கு மிகவும் குறைவான தொகுதிகளாக இருக்கிறது. இருபத்தி மூன்று தொகுதிகள் எங்களுக்கு தேவை கிடையாது, நாற்பது தொகுதிகள் வரைக்கும் எங்களுக்கு வேண்டும் அப்படிங்கிற மாதிரி பாஜக கோரிக்கை வைத்திருப்பதாகவும் செய்திகள் என்பது வெளியாகி இருந்தது. இதில் ஓபிஎஸும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டி டி தினகரனும் அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளே வரப்போவது கிடையாது. ஏனென்றால் ஓபிஎஸ் கூட சமீபத்தில் மாவட்ட செயலாளர் கூட்டத்தை போட்டு அதிலே எடப்பாடி பழனிசாமியுடைய பெயரை உச்சரிக்க கூட எனக்கு கேவலமாக அசிங்கமாக இருக்கிறது என சொல்லியிருந்தார். ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி இருக்கிற காரணத்தினால்தான் அதிமுக அதிமுகவாக இருந்து கொண்டிருக்கிறது. இல்லை என்றால் இந்நேரம் குடும்ப கட்சியாக அடிமை கட்சியாக அதிமுக மாறி இருக்கும். அதனால் உச்சரிப்பதற்கு ஓபிஎஸ் கொஞ்சம் சங்கட்டமாகத்தான் இருக்கும் அப்படின்னே கூட சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக வெற்றி பெற்றிருக்க வேண்டும். எப்படி தோல்வி அடைந்தது, யாரால் தோல்வி அடைந்தது, எதனால் தோல்வி அடைந்தது என அனைத்தும் அதிமுக தொண்டர்களுக்கு தெரியும். அதே போல அதிமுக தலைமைச் செயலகத்தை யார் அடித்து நொறுக்கியது, ஜெயலலிதா அம்மையார் அமரக்கூடிய அந்த இருக்கையிலே யார் செருப்புக்களுடன் மேலே ஏறி நின்றது, அங்க இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் திருடிச் சென்றது யார் என நமது அதிமுக தொண்டர்களுக்கு நன்றாக தெரியும். அதன் காரணமாகத்தான் எடப்பாடி பழனிசாமியுடைய பெயரை உச்சரிப்பதற்கு ஓபிஎஸ் கொஞ்சம் சங்கட்டமாகத்தான் இருக்கும் அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நூத்தி எழுபது தொகுதிகளில் அதிமுக போட்டியிடுவதற்குரிய அனைத்து வேட்பாளர்களையும் அதே போல வே தொகுதி பட்டியலையும் தயார் செய்யக்கூடிய வேளையில் எடப்பாடி பழனிசாமி தீவிரம் காட்டியிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது.
ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.